Hi all, welcome to Nithi's Suvai Virundhu. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் விநாயகருக்கு பிடிச்சமான இனிப்பு கொழுக்கட்டை தான். வெரி சூன் அவரோட பர்த்டே வேறு வரப்போகுது. எப்படிங்க இந்த ரெசிபியை ஸ்கிப் பண்ணுறது, ட்ரை பண்ணாமல்? அதுவும் ரொம்ப சிம்பிளான ஸ்வீட்டு தான், ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப ஸ்வீட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்க ஒரு ஸ்வீட். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம குயிக்காக பார்த்துடலாம் வாங்க. இனிப்பு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு சிம்பிளாக நாலே நாலு இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். நான் வந்து கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் ஏதாவது மண் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதை பாகு மாதிரி காய்ச்சி நீங்கள் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ க்ளீனாக இருக்குது. ஸோ அதனால் நான் இதை அப்படியே யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் தேங்காய் ஒரு மூடி நான் துருவியே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் இன்னொரு மூடி கூட நீங்கள் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கலாம். நான் வேர்க்கடலை வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ரொம்ப ஃபைன் பவுடராக பண்ணி எடுக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டை மாவு வந்து நான் கடையில் வாங்கினேன். இந்த வாட்டி கொஞ்சம் குயிக்காக நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால கடையில் வாங்கினேன். நீங்கள் இதை ரெசிபி குயிக்காக பண்ணணும்னு நினைக்கிறவங்க கடையில் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் கூட நீங்கள் மாவு ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து நம்ம இப்போது பூர்ணத்தை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காவை பேனில் வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஃப்ரை பண்ணணுங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப டீப் ஃப்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த டேஸ்ட் கூட மிக்ஸ் ஆகாது, கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த பதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கூட விட்டுடலாம். ஏன்னா அந்த சர்க்கரையிலேருந்து உங்களுக்கு தண்ணி விடும். அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தான் ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வேர்க்கடலை, அந்த வேர்க்கடலை பவுடரை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி ட்ரை ஆயிடுச்சு. இது போட்டதையுமே இன்னுமே நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரணத்தோட இந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம அடுத்தது கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் பேனில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா அதுலேயே நான் கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் நான் கீ ஆட் பண்ணுறேன். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணால் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயிலோ இல்லை கீயோ யூஸ் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு வந்து மாவு கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். அடுத்தது நம்ம தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொழுக்கட்டை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலக்கிக்கோங்க, கட்டி விழுகாது அப்போ தான். இப்போ நீங்கள் தண்ணி மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நிறையா வந்து சேர்த்துற வேண்டாம். நீங்கள் வேணும்னா அதுக்கப்புறமா கூட கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நீங்கள் நிறைய ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும், உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ அதனால் வேணுங்கிறப்ப கூட நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் இருக்கணும் மாவு. அடுத்தது நம்ம உருண்டைகளாக சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நான் இப்போ வந்து அச்சு தான் யூஸ் பண்ணுறேன் நான் வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. நீங்கள் வேணும்னா கையில் கூட ட்ரெடிஷ்னல் மெத்தட் அதுதான் ஆக்சுவலாக நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ அச்சில் பார்த்தீங்கன்னா நான் அந்த மாவை வந்து உள்ளே வைக்கிறேன். வச்சுட்டு நான் விரல்களால் நல்லா வந்து அந்த ஷேப்பு வரணும். ஸோ ஓரங்களில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் கிடச்சிரும். அதே மாதிரி சென்டரில் வந்து மாவு வந்து கொஞ்சம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
அப்போ தான் வந்து நம்ம பூர்ணத்தை உள்ளே வைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு கேப் இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை உள்ளே வச்சிடலாம். அதே மாதிரி கீழேயும் வந்துட்டு அந்த கேப்பை வந்து நம்ம மாவு வச்சு ஃபில் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக பூ மாதிரி ஷேப் வந்துருச்சு. இது நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் உங்களுக்கு வேறு எந்த ஷேப் வேணும்னாலும் நீங்கள் இதை வந்து பண்ணிக்கலாம். நம்ம அடுத்தது கொழுக்கட்டை வேக வைக்கணும். Five to ten minutes steam பண்ணிங்கன்னா போதும். இது ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவுமே சுடுதண்ணியில் தான் நம்ம கலக்கியிருக்கோம். ஸோ இது ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷேப்பில் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி ஷேப் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சாச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக நிஜமாகவே ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது கூடவே நம்ம வேர்க்கடலையும் சேர்த்ததுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் and subscribe to Nithi's Suvai Virundhu.